Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பதினஞ்சு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அரஃபாத் இஃப்தார் நிகழ்ச்சி வந்து மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுல் சுன்னா வந்து நடத்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய கம்ப்ளீட் தொகுப்பு உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து நான் தெரியப்படுத்திக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த யூடியூப் வழியாக உங்களுக்கு நான் வந்து காணொலியில் உங்களுக்கு வந்து நான் வெளியிடுகிறேன். பார்ட் ஒன்று நான் இப்போ வெளியிட்டிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பார்ட் டூ வந்து அடுத்ததில் வந்து நான் கண்டிப்பாக போடுறேன்.
நாங்கள் சரி பண்ணுறோம். இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு ஒரு சிறிய கௌரவிப்பு, அவர்களை பொன்னாடையை பொருத்தி கௌரவிப்பதற்காக நம்முடைய சங்கத்துடைய உலமாக்கள் அனைவரையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். வாங்க சார். நம்முடைய மரியாதைக்குரிய டாக்டர் அன்வர் பாஷா அவர்களுக்கு இப்போது கௌரவிப்பு நடைபெறுகிறது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. صدق الله العظيم. السلام عليكم. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துல இந்த ஆயத்துடைய தர்ஜுமாவாக, தமிழ் தர்ஜுமாவாக, தமிழுடைய அர்த்தத்துல அல்லாஹ் சொல்றான், குன்தும் ஹைர உம்மத், உலகத்திலேயே சிறந்த உம்மத்தாக, சிறந்த சமூகமாக உங்களை நாம் ஆக்கியிருக்கின்றோம்.
கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைடு வாங்கலாம், இல்லை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு இதில் கேமரா
உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளிப்படுத்தப்படுத்தப்பட்ட மக்களிலேயே, உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு மக்களை வெளிப்படுத்தி இருக்கின்றானோ அத்துணை மக்களிலும் உங்களை சிறந்த உம்மத்தாக, சிறந்த படைப்பினமாக நாம் இங்கு வெளியாக்கி இருக்கின்றோம் சொல்றான்.
வந்து அடிக்கடி வந்துட்டு போவோம். சரி சரி, ஓகே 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 ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
அதற்கு காரணமாக அல்லாஹ் சொல்லும்போது தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நல்ல காரியங்களை ஏவுகின்றீர்கள், நல்ல விஷயங்களை ஏவுகின்றீர்கள். வ தன்ஹவுன அனில் முன்கர், கெட்ட காரியங்களை விட்டும் மக்களை தடுக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கெட்ட காரியங்களை விட்டும் மக்களை தடுக்கின்றீர்கள். வ து'மினூன பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றீர்கள், நம்பிக்கை கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்ப நல்ல மனிதர்கள், வெளிப்படுத்தப்படுத்தப்பட்ட மக்களிலேயே நல்ல மனிதர்கள் சொல்வதற்குண்டான உதாரணத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது நல்ல காரியங்களை ஏவுகின்றீர்கள். இது போன்ற நல்ல விஷயங்களை நாம் எப்பொழுதும் செய்து கொண்டே இருப்பது நாம் இஸ்லாமியர்களுக்கு வலியுறுத்தப்பட்ட அவசியமான விஷயமாக இருக்கின்றது.
கெட்ட காரியங்களை விட்டு மக்களை தடுக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்தெந்த காரியங்கள் கெட்ட காரியங்களாக நாம் பார்க்கின்றோமோ, செவியுறுகின்றோமோ, கேட்கின்றோமோ அதையெல்லாம் விட்டு மக்களை தடுப்பது ஒவ்வொரு இஸ்லாமியன் மீதும் கடமையாக இருக்கின்றது என்பதையும் நாம் இதிலிருந்து இந்த ஆயத்திலிருந்து நாம் என்ன பண்றோம், உணர்ந்து கொள்றோம். அவன்தான் உண்மையான முஃமின், சிறந்த முஃமின், சிறந்த சமூகத்திற்கு உரித்தான மனிதன் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்துல சுட்டி காட்டுறான். கெட்ட காரியங்களை மக்களை விட்டு தடுப்பது, நல்ல காரியங்களை எப்போதும் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருப்பது என்பதுதான் நல்ல முஃமினுக்கு உதாரணமாக இருக்கின்றது என்பது இந்த ஆயத்துல சொல்லி காட்டுறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இப்படிப்பட்ட நன்மனிதர்களாக நமக்கு எஞ்சி இருக்கின்ற இந்த வாழ்நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர் மௌலானா நசீர் அஹமத் அவர்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இப்பொழுது நம்முடைய அரஃபாவுடைய சிறப்புரை நிகழ்த்துவதற்காக அரஃபாவுடைய சிறப்புரை நிகழ்த்துவதற்காக சிறப்பு விருந்தினர்கள் நமக்கு வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு சாதாரண நாள் கிடையாது. ஹைருல் ஐயாமி துனியா, துனியாவுடைய நாட்கள்லேயே மிகச்சிறந்த நாட்கள். அதில் இந்த துல்ஹஜ்ஜா பத்து நாட்களும் சிறந்த நாட்கள். அதில் இந்த குறிப்பாக ஒன்பதாம் நாள் சாதாரண நாள் கிடையாது. இந்த அல்லாஹ் தாலா இந்த ஒன்பதாம் நாளில் தான் லட்சக்கணக்கான மக்களை நரகத்தில் கொடுத்து சொர்க்கத்துக்கு அனுப்புகிறான். இன்னைக்கு ஹாஜிகள்லாம் கூடிய நன்னாள் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் ஹஜ்ஜு செய்யாத மற்றவங்களெல்லாம் நோன்பு வைத்தவர்களாக அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இன்னைக்கு அல்லாஹ்ட்ட மன்றாடி இன்னைக்கு நோன்பு வச்சு இன்னைக்கு இஃப்தாருக்காக உட்கார்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சிறப்பான சிறப்பு வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள், அண்ணன் அவர்கள், அதே அவருடைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய டாக்டர் அன்வர் பாஷா, திருக்குறள் தூதுவர்னு சொல்லுவாங்க. கொங்கு நாட்டிலிருந்து, கோ- கோவை மண்டபத்திலிருந்து, கோயம்புத்தூர்லேருந்து ஹைதர் அண்ணாவுடைய சிறப்பு நிகழ்ச்சிக்காக வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ விதமாக ஏற்பட்ட தீ அந்த நிகழ்ச்சிகள்லாம் சில தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த சிறப்பு விருந்தினர்கள் இந்த சிறப்பு தினத்தன்னைக்கு மிஸ்கின் நிர்வாகத்தில் அவங்களுடைய அழைப்பில் ஏற்று இன்னைக்கு வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான நாள். அதே போல் நம்ம டாக்டர் அவங்க Director அனீஸ் சார் வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க அனி மிஸ்கின் சார் சொல்கிறோம். இப்போது இன்ஷா அல்லாஹ் நம்ம மரியாதைக்குரிய டாக்டர் அன்வர் பாஷா இன்ஷா அல்லாஹ் ஒரு அரப்பாவுடைய சிறப்புரை நிகழ்த்துவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கே உரிய ஆஹ், தனித்துவம், நிபுத்துவம், நிபுணத்துவம், தமிழ் தமிழில் மிகப்பெரிய பாண்டித்துவம் கொண்டவங்க. அல்ஹம்துலில்லாஹ், தமிழ் பேராசிரியராக, தமிழ் பண்டிட்டாக பல்வேறு விருதுகளை பெற்றவர்களாக அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறாங்க. சாதாரண ஒரு ஆளுமை கிடையாது, மிகச்சிறந்த ஒரு பேராளுமை. அவங்க மாஷா அல்லாஹ் இந்த நிர்வாகத்துக்கு வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பிக்க வந்திருக்காங்க. அவர்களை முதற்கண் அவர்களை வரவேற்று இந்த நிகழ்ச்சியில சிறப்பு சேர்க்கும் முகமாக ஒரு உரை நிகழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பு சார் குவைத் வாழ் தமிழக உறவுகளுக்கும் அத்துணை இதயங்களுக்கும் மிஸ்க் பேரவையின் சார்பாக இனிதாக சிறப்பாக மிகவும் பெருமைக்குரிய அரஃபாத்தின் திருநாள் பெருநாள் விழாவின் சீர்மிகு நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற அத்துணை இதயங்களும் அவர்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலை பெறுவதாக. எல்லா பெருமையும் புகழும் மாட்சிமையும் புகழ்ச்சியும் அனைத்திற்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பேரருளால் இந்த நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. அதற்கு முதற்கண் அல்லாஹுவுக்கு நன்றி பாராட்டுவதுடன் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் பெருமைக்கும் உரிய Doctor S M Haider Ali ஒரு மாமனிதர். அவரை வச்சுக்கிட்டு அவரை பத்தி சொல்லக்கூடாது. இப்படியும் மனிதர்கள் வாழ்கிறார்கள். எத்தனை மனிதர்கள், எத்தனை ரகம், எத்தனை கேட்டகரி என்ற ஆங்கிலத்தை சொல்வோமே, அந்த ரகங்களில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது ஒரு வகை. எப்படியும் வாழலாம் என்பதை விடுத்து வாழும் காலகட்டத்தில் தன் முகத்திற்கு ஒரு முகவரி ஏற்படுத்த வேண்டும் என்று உழைப்பால், உண்மையால், நேர்மையால் தன்னையும் வளர்த்துக் கொண்டு தன்னை சார்ந்தோரையும் வளர்க்கும் ஆற்றல் மிக்க ஒரு மாமனிதர் இந்த குவைத் மண்ணில் ஒரு மிகப்பெரிய விழாவாக, சீர்மிகு விழாவாக, திருவிழாவாக அனைவரையும் பங்கேற்கும் விதமாக நீங்களும் லட்சாதிபதியாக பெரிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து உங்களை எல்லாம் கலந்து கொள்வதற்காக தாயகத்திலிருந்து என்னையும் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரர் திரைப்பட இயக்குனர் அனீஷ் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக வரவழைத்தார். ஆனால் இங்கு வந்து இறங்கிய போதுதான் ஒரு பேர அதிர்ச்சியான ஒரு தகவலும் கிடைத்தது. இன்றைய நாள் ஒரு சிறப்புக்குரிய நாள் என்று சொன்னோம். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செய்யப்பட்ட நாள், பலியிடப்பட்ட நாள் அல்லவா? பக்ரீத் பெருநாளாக கொண்டாடுகிறோம். அல்லாஹ்வுக்காக அந்த ஐம்பது பேரை அல்லாஹ் ஒருவேளை தியாகமாக அவர்கள் ஈகையாக எடுத்துக்கொண்டானோ என்னவோ தெரியாது. நேற்றைய நாள் தான் அந்த இறைவனடி சேர்ந்த அல்லாஹ்வின் ஜன்னத் அவர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நேற்றைய ஒரு நிகழ்வாக பல பல்வேறு பகுதியில் வாழக்கூடிய அனைத்து தமிழ் உறவுகளின் சார்பாக அந்த தமிழ் உறவுகளுக்கான உறவு அந்த நிகழ்ச்சி நேற்று நடந்த அமைப்பு பல நாடுகளும் பன்னாட்டு பல நாட்டு வாழ் தமிழர்கள் நல சங்க அறக்கட்டளை மூலமாக நிகழ்ச்சியில் பங்கேற்றோம். அதுல இவங்க எல்லாம் கலந்து சொல்லும்போது அந்த நிகழ்ச்சியை சார்ந்த ஒன்றுதான் இந்த நிகழ்ச்சி நினைக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் இன்று நமக்கெல்லாம் வரவேற்பளிப்பதற்கு வாய்ப்பளித்த அந்த டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலியின் ஹைதர் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியின் மூலமாக இந்த நிகழ்வில் மிஸ் பேரவையின் சார்பாக உங்களையெல்லாம் சந்திக்கும் வாய்ப்பு எனது அருமை சகோதரர் டாக்டர் முனீர் ஹஜர் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பெற்றது மிகவும் பெருமையாக பெருமிதமாக நான் கருதுகின்றேன். இந்த நிகழ்வை எண்ணி பார்க்கும்போது அரஃபா தினம், ஈகை திருநாள், தன்னையே கொடுத்து விடுவதுதான் ஈகை. எதை கொடுப்பது, எப்படி கொடுப்பது, என்ன கொடுப்பது, எவ்வளவு கொடுப்பது என்று இல்லாமல் தன்னையே கொடுப்பது, அதுதான் முஹப்பத், ஈமான். கல்ஃபிலிருந்து வரக்கூடிய அந்த தாக்கத் வலிமை என்று சொல்வது. அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தார். அன்புக்கு இதே கிடையாது. அன்புடையார் எல்லாம் பிறர்க்குரியர், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர். தன்னையே தன், அதுல என்பு என்ற சொல்லுக்கு எலும்பு என்று பொருள். யாராவது எலும்பை எடுத்து கொடுக்க முடியுமா? இந்தா குடி, கொஞ்சம் ரத்தத்தை வச்சுக்கோ, கொஞ்சம் சதையை வச்சுக்கோ, கொஞ்சம் எலும்பை வச்சுக்கோ. இல்லை, அதன் பொருள் தன்னையே கூட தேவைப்பட்டால் கொடுத்து விடுவார்கள். அதுதான் தியாகம், அதுதான் ஈகை. இந்த ஈகை திருநாள், தியாக திருநாள், இந்த நோன்பு அரஃபா நோன்பின் மைய கருத்து, மூலக்கருத்து, அடிப்படை என்று சொல்லும்போது நோன்பு பிடிக்கின்றோம். இந்த நோன்பு இது இந்த அரஃபா நாள், ஹஜ்ஜு பெருநாள், ஹஜ்ஜுக்காக அத்தனை ஹாஜிமார்கள் எத்தனை இன்னல்கள், எத்தனை சிரமங்களை அல்லாஹுக்காக அல்லாஹுக்காக பொறுத்து கொண்டு அந்த தக்பீர் முழக்கத்தோடு இந்த இடத்துல லப்பைக்க லப்பை லப்பைக் என்று சொல்லிக்கொண்டு செல்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் ஏற்படும் அந்த சிரமங்களை நாமும் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக நாமெல்லாம் நோன்பு வைத்து அவர்களுக்காக துவா செய்கின்றோம். அந்த நன்மைகளை, அந்த கூலியை நாமும் அள்ளி கொடுக்கிறோம். அந்த திருநாள், இந்த திருநாளில் இந்த ஈகை திருநாள் நமக்கு கற்றுத்தரும் பாடம், நமக்கு கற்றுத்தரும் ஒரு வாழ்வியல் தத்துவம், நமக்கு வாழ்வியல் பேராற்றல் என்ன என்று சொன்னால் பத்து வகையான பத்து வகையான பண்புகளை இந்த நோன்பு நமக்கு கற்றுத் தருகின்றது. எண்ணி பார்த்தால் ஆச்சரியம். அதை முதல் பாடமாக நமக்கு கற்றுத் தருவது, இந்த உலகில் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்தோம். பிறப்பு எப்படி நிச்சயம், அப்படித்தான் ஒரு நாள் இறப்பு நமக்கு நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. அதிலிருந்து நமக்கு கிடையாது. அத்துணை பேரும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். ஆனால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை வாழும் அந்த இடைப்பட்ட காலகட்டம் தான் வாழ்வினுடைய அடிப்படை தத்துவமே. அந்த தத்துவத்தின் மைய நாதம் மனிதனுக்கு மனிதன் உறவாக, அன்பாக, வாழ்க்கையில் ஈன்றோக்கும் தன்மையோடு மனித பண்புகளோடு வாழும் கலை எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். அதை நம்ம மறந்துவிடக்கூடாது. வாழ்வதற்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் ஒரு பொருள் வேண்டும் அல்லவா? பொருளற்ற வாழ்க்கை வாழ்ந்து என்ன பயன்? வாழும் காலகட்டத்தில் முகப்பத்து வேண்டும் என்று அதை ஒரு பண்பாக நமக்கு அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். அது மட்டுமா, அடுத்து வாழும் காலகட்டத்தில் சபர் என்று சொல்லக்கூடிய அடக்கம், தன்னடக்கம். இந்த நோயினுடைய மையம் என்ன? கண்ணை, மூக்கை, வாயை, காதை, உடலை, ஐம்புலன் அடக்கம். அந்த அடக்க பண்பை அல்லாஹ் கற்றுத் தருகின்றான். பசியை அடக்க வேண்டும். பிறர் பசியை பார்த்துக் கொள்ள, நீ உன் பசி எப்படி என்று பசித்தாதான் உனக்கு அந்த அருமை தெரியும். பிறர் துன்பப்படுறான்னு வாயில சொன்னா பத்தாது, அந்த வலி என்னன்னு தான் அனுபவிக்கணும். அல்லாஹ் சொல்றான், நீ நோன்பிருந்து அனுபவித்துக்கொள், அதன் மூலமாக உணர்ந்து கொள் என்று சொல்லுகின்றான். அதை சார்ந்து அடுத்து சொல்லும் போது ஒழுக்கம் ஒரு மிக மிகப்பெரிய பண்பாக நமக்கு கற்றுத் தருகின்றான். ஒழுக்கத்தோடு சார்ந்து பொறுமை பண்பு, பொறுமையாக வேண்டும். சபருண்டு மஷாயக் உண்டு, ஏ சபர் உண்டு, சைத்தான் உண்டு. அரபால மைதானத்துல அங்க செல்லக்கூடியவங்க ஹஜ்ஜுக்காகட்டும் உம்ராக்காகட்டும் ஹாஜிமார்கள் வந்து சபர் சபர் சபர். எதுக்கு கோபிக்கிறான், என்ன கோபிக்கிறான், என்ன காரணமே தெரியாம ஃபித்னா பண்ணிட்டு மன காயப்படுத்தி துன்பங்களை விலைக்கு வாங்கிறாதீங்க, சபர் செய்யுங்க. அதை அல்லாஹ் விரும்புகின்றான். அதை ஒரு பண்பாக நமக்கு கற்றுத் தருகின்றான். அது மட்டுமல்ல, கருணை பண்பு, இரக்கம் பணம். கோபிக்கும் போது வேகமா கோபிக்கணும், கோபிக்கும் போது வேகமா கோபிக்கணும். ஆனா தண்டிக்கும் போது கருணையோடு கொஞ்சம் பார்த்துக்கோ, ஏன்னா மனசளவு காயப்பட்டு நம்ம இது பண்ணிட வேண்டாம். கற்றுக்கொடு. கற்றுக் கொடுப்பதுதான் மனிதர்களுக்கான பண்பு. தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் சொல்லிக் கொள்ளணும். கற்றுக்கொள்ளாமல் இருந்தால் அது அவனுக்கு தான் இழிவே தவிர கற்றுக் கொடுப்பவனுக்கு அல்ல. அது மேன்மேலும் பெருகும். அதை சார்ந்து மட்டுமல்ல, வாழும் காலகட்டத்தில் மனிதன் தனக்கான அறிவு நிலையில் உயர்ந்து நிற்க வேண்டும், அறிவுடையவனாக இருக்க வேண்டும். அந்த ஒரு பண்பை மனிதன் இந்த நோன்பின் மூலமாக சிந்திக்கும் ஆற்றலை தருகின்றான். அது மட்டுமல்ல, ஒரு தைரியம், ஊக்கம், அது ஒரு பண்பு. ஏழாவது பண்பாக தைரியத்தை சொல்லுகின்றார். ஏன் தைரியமா இருக்கணும்? எந்த ஒரு செயல் செய்ய பயந்தவன் எதை செய்ய போறான்? ஒரு துணிவு வேண்டாமா? ஒரு முயற்சி, ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த நகை நகைச்சுவையாக திரைப்படத்துல ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு ரிஸ்க் ரிஸ்க் சாப்பிடுற மாதிரின்னு சொல்லி. முயற்சியே எடுக்காம தைரியம் இல்லாம என்ன சாதிக்க முடியும்? அது முக்கியமான ஒரு பண்பாக அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். இதெல்லாம் வாழ்வதற்கான பண்பு நலன்கள். இது இல்லாட்டி மனுஷனே கிடையாது. அது மட்டுமல்ல, முயற்சி.
தைரியசாலியா இருந்தா போதுமா? முயற்சியுடையவனா இருக்க வேண்டாமா? அப்பதானே எதையும் முடியும். எஃபர்ட், முயற்சி இல்லாதவன் எதை செஞ்சாலும் பாழாகிடும். காலையில எழுந்திருப்பது கூட முயற்சிக்கணும். எல்லாம் நீயத்துல, கல்புல ஈமான், வலிமை, வேகம், விவேகம், ஆற்றல், திறமை, வலிமை, வல்லமை அனைத்தும் இருக்கணுங்க. இதெல்லாம் மனுஷனுக்கு தான். ஒரு ஆடு மாடு நாய் கோழி கிட்ட போய் நீ ரொம்ப முயற்சியோட இருக்கணும், நீ ரொம்ப அறிவோட இருக்கணும், நீ நல்லா படிச்சிருக்கணும் சொல்ல முடியுமா? மனிதர்களுக்கு தான் இது. அடுத்து ஒன்பதாவது பண்பாக அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான், பழியான செயலுக்கு வெட்கப்பட வேண்டும். வெட்கப்படுறது பெண் பெண்களுக்கு தானே, அவர்கள் தான் சார் வெட்கப்படணும். நமக்கு எதுக்கு வெட்கப்படணும்? நமக்கெல்லாம் அதுல எதுவும் கிடையாது. சரியா? இல்லை. தவறான செயல் செய்வதற்கு, பழியான செயல் செய்வதற்கு, செய்யக்கூடாத செயல் செய்வதற்கு யாராயிருந்தாலும், ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் வெட்கப்பட வேண்டும், நாணப்பட வேண்டும். எவ்வளவு பெரிய அசிங்கம். அந்த பண்பை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது ஒன்பதாவது பண்பு. இதற்கெல்லாம் சர்தாஜாக, உயர்ந்த நிலையாக, கிரீடமாக பண்பு என்று சொல்லக்கூடிய பத்து உடைமைகளை பத்து குணங்களாக, பத்து பண்புகளாக அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக ரமலான் ஆகட்டும், பக்ரீத் ஆகட்டும், தியாக திருநாள் ஆகட்டும், எல்லா விதத்திலும் ஹதீஸையும் குர்ஆனையும் ஒவ்வொரு தகவல் உலகத்திற்கே உலகத்திற்கே நாகரிகத்தையும் கலையும் கலாச்சாரமும் வாழும் கலையும் கற்றுக் கொடுத்த நூல் நம்மிடம் இருக்கின்றது. அந்த நூலினுடைய சாராம்சத்தை தரும் அந்த நாம் இன்றைய நாள் இறைவனிடத்தில் அல்லாஹ்வினிடம் கேட்கப்படும் துவாக்கள் அனைத்தும் அல்லாஹ் கபூலாக்குகின்றான். கேளுங்கள், கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள், என்னிடம் கேள் அல்லாஹ் சொல்கின்றான். நீ கேட்பதற்கு ஏன் கஞ்சத்தனம் போடுற? மனதார கேள், மன உறுதியோடு கேள், மன திட்பத்தோடு கேள், உனக்கு தர நான் காத்திருக்கின்றேன். ஆனா நான் வந்து நேரடியாக தர மாட்டேன், யாராவது ஒருத்தரை என்னோட ரெப்ரசன்டேட்டிவா வச்சிருப்பேன், அவர்கள் மனதில் ஹிதாயத்தை போட்டு உனக்கு எதை தர வேண்டுமோ அதை தருவேன் என்று அல்லாஹ் வாக்கு கொடுக்கின்றார். அந்த உயர்ந்த வாக்கு கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் இன்றைய நாள் இந்த அரஃபா நாளில் நோன்பு திறக்க போறோம். நம்ம எல்லாம் நோன்பு வச்சு இருகரம் ஏந்தி, ரஹ்மானே, என் ரப்பே, என் கரீமே, உன்னிடம் கையேந்துகின்றோம். எங்கள் தேவைகள், எங்களின் ஹலாலான தேவைகள் எதுவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் தந்து மன நிம்மதியை தந்து எங்களுக்கு சாந்தியும் சமாதானத்தையும் தந்து எங்களின் துவாவினை கபூல் செய்ய வேண்டும் என்று மனதார உங்கள் சார்பாக, நானும் இந்த மிஸ் பேரவையின் சார்பாக துவா கேட்பதில் Haider Group குழுமத்தின் சார்பாக அதனுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பிரதிநிதியாக நின்று கேட்பதில் நான் மிக மிக பெருமிதமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைகின்றேன். அந்த வகையில் அத்துணை உள்ளங்களும் உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய் ஞானத்துடன் நலமும் வளமும் பெற்று எல்லா பெருமையும் பெற வேண்டும். இந்த உலகில் நம் முகத்திற்கு முகவரி ஏற்படுத்த வேண்டும். உழைப்பால் உயர்வோம், ஈமானாய் நிற்போம், நம் முயற்சி பலிக்கட்டும் என்று சொல்லி கிடைத்த வாய்ப்பிற்கு மிகுந்த நன்றியினை அல்லாஹ்விற்கும் இந்த மிஸ்க் பேரவைக்கும் என்னை வரவழைத்த எனது அன்பு சகோதரர் டாக்டர் எஸ் எம் ஹைதர் அலி அவர்களுக்கும் உங்களுக்கும் உரித்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்ஷா அல்லாஹ் இப்போ துவாவுடைய நேரம் நெருங்கிடுச்சு. அதுக்கு முன்னதாக நம்ம டாக்டர் ஹைதர் சார் ஒரு சில நிமிடங்கள் மட்டும் இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஒரு சின்ன நசீஹத் பண்ணிட்டு இன்ஷா அல்லாஹ் துவாக்கு போயிடுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு இறைவன் கொடுத்த அந்த பாக்கியத்தை ஒரு நல்ல ஒரு செய்திகள் பேசணும்னு நினச்சேன். அதுக்காக எனக்கு அஞ்சு அஞ்சரைக்கு வர சொன்னாங்க. நான் அஞ்சரைக்கு இங்கே வந்துட்டேன். வந்து பார்த்தா இங்கே காலியாக இருக்குது கிரவுண்ட். ஏண்டா இந்த அவர் நம்ம சாப்பாடு கொடுத்தாரு, இப்போ அவர் உட்காந்து எதிர்பார்த்துட்டே இருக்கிறாரு, எங்கே இன்னும் ஆளை காணும், எங்கே இன்னும் ஆளை காணும்னு சொல்லி. சரியா? அதுனா அதை பார்க்கும்போது எனக்கே அவர், ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, ஒரு மனுஷன் சாப்பாடு கொடுக்குறான்னு சொன்னால் அவங்க வந்து அவர் முன்னேறே வந்துட்டார். அவர் அஞ்சு மணிக்கு எனக்கு முன்ன அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். எங்களை பார்த்துட்டு சரி நாங்கள் கொஞ்சம் அவரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வந்து பார்த்து கடைசி வரைக்கும் அவர் போகும்போது ஒரு நூறு பேர் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் கொடுத்த சாப்பாடு இரநூத்தொம்பது. ஆனால் அவர் எதிர்பார்த்து இரநூத்தொம்பது நீங்கள் பேர் இங்கே காட்டியிருந்தேன்னு சொன்னால் அடுத்த ட்ரிப்பு இன்னும் அதிகமாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் வந்து தயவு செய்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏன்னா வருத்தப்படாதீங்க, நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பாடு சாய் உங்களுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கு. ஆனால் கொடுக்கக்கூடியவங்க வந்து உட்காரும் போது அவங்க அவங்களுக்கு கண்ணில் பட்டாங்கன்னா அவங்க சந்தோஷமா இருக்கும். அதனால நானும் பார்க்குறேன், இந்த எப்படியாப்பட்ட முக்கியமான தலைவர்கள்லாம் இந்த அதாவது என்ன சொல்ற அசோசியேஷன் தலைவராக இருக்கட்டும், அதில் சம்மந்தப்பட்டவராக இருக்கட்டும், எல்லாருமே லேட்டாக தான் வருவீங்க. நாளைக்கு நம்ம நிகழ்ச்சி நடக்கும்போது அப்படி லேட்டாக இன்னும் ஒருத்தரையும் காணும் ஒருத்தரையும் காணும்னு சொன்னால் அதுக்கு காரணம் நம்ம தான். நம்ம இப்போ கரெக்டாக முன்னாடி வந்திருந்தா எல்லாருமே கண்டிப்பாக அவங்களும் வருவாங்க. அவங்க நிகழ்ச்சியும் கரெக்டாக நல்லபடியாக இந்த கரெக்டாக நேரத்தோடு நடக்கும். அதனால வந்து சொல்கிறேன், எனக்கு இப்போ பேசுறதுக்கே இந்த டைம் இல்லை, இந்த துவா ஆரம்பிக்க போகிறாங்க, அதனால தான் இதை நான் சொல்கிறேன்னு தான் சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது. தயவு செய்து இனி எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்க, நல்ல விஷயங்கள் நிறைய கேட்கலாம். நான் நிறைய பேசணும்னு நினச்சி வந்தேன், அதை பேச முடியாமல் ஆனதுக்கு காரணம் நீங்கள் தான். அதனால் நான் வந்து என் மேலே தப்பு கிடையாது. இனி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்ச்சி நடக்கும்போது கண்டிப்பாக முன்னாடி வாங்க என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்னா. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய நசீஹத்தை எல்லாம் எல்லா நேரத்திலும் எல்லாருக்குமே உபயோகப்படும்.
جزاكم الله خير الجميع، نشكركم على هذه اللفتة وعلى هذا التكريم، واحنا نبتغي الأجر من الله أول وآخر. الله يجزاكم خير في ميزان حسناتكم إن شاء الله.
نحن نقول بالعربي التاميلي هذا لباس ذهبي، يعني பொன்னாடை.
الله يجزاك الله يجزاكم خير، الله يجزاكم الله يجزاكم خير، الله يجزاكم خير، الله يجزاكم خير، جزاكم الله خير، يبارك فيك.
لباس ذهبي إن شاء الله. الله يكرمك إن شاء الله.
شكرا دكتور، شكرا.
جزاك.